எனக்கு அது வரைக்கும் தோணலை. அடியார் எங்க ஊர் அடியார் இருந்திருக்காங்க. ஐயா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்களா? என்னம்மா? சிவபாத்தியன் சிறப்பு. அது என்னையா சிவபாத்தியன்? இல்லம்மா சுவாமி சொல்லுவாரு. நேற்று அதிகாலையில இந்த சிவபாத்தியன் என்பது நம்பியாண்டார் நம்பியினுடைய 11ஆம் திருமுறையிலே ஒரு பாடலிலே இவருடைய தீட்சாநாமம் என்று சொல்லப்படுகிற சிவபெருமான் அருளிய திருநாமம். மணிவாசகர் என்பது பின்னாடி சொல்றது, நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் உயர்வாயிட்டாரு, இவ்வளவு பாடல்களை பாடியிருக்காரு, ஜோதியாக எங்க போய் சேர்ந்தாரு? சிதம்பரத்திலே ஜோதி வடிவாக நடராஜ பெருமானோடு ஐக்கியமானார். எல்லாம் தலையாத்திரை போகும்போது ஏதோ டூரிஸ்ட் ஸ்பாட் போற மாதிரி வேகமா பார்த்துட்டு ஓடி வந்தோம். மணிவாசகரும் திருநாளை போவாரும் ஜோதி வடிவாக எப்படிப்பா உங்ககிட்ட வந்தாங்க? செல்வ நெடுமாறம் சென்று சேன் பொங்கி சென்ற மதிநோய்.